வணக்கம், இது உங்கள் Valour police training academy. So இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டினா என்ன, ஸோ அந்த தனி வட்டிக்கான ஃபார்முலாஸ் என்னென்ன, ஓகேங்களா? ஸோ அந்த ஃபார்முலாஸை பேஸ் பண்ணி எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க பிசிலையும் எஸ்ஐலையும், ஓகேங்களா? ஸோ அதுதான் இதுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, அந்த ஃபார்முலா என்ன? Simple interest equal to PNR by 100. தனி வட்டிக்கான ஃபார்முலா என்ன? PNR by 100. ஓகேங்களா? இதுல பின்றது என்ன சார்? பிரின்சிபல் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல அசல், சரிங்களா? அசல். சோ அதே போல என்னன்னா என்னன்னு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா number of years, number of years. So ஆண்டுகளின் எண்ணிக்கை, ஆண்டுகளின் எண்ணிக்கை. கொஸ்டின்ல எனக்கு நாள்ல குத்துந்தாலோ, அதாவது 42 நாளைக்கான தனி வட்டி என்ன, சோ அப்படி கேக்குறாங்க. இல்லனா 9 மாசத்துக்கான தனி வட்டி என்ன, இந்த மாதிரி மாசத்துல குத்துந்தாலோ நாள்ல குத்துந்தாலோ நம்ம என்ன செய்யணும்? வருஷத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் மாத்தணும், சரிங்களா? ஏன்னா என்னன்றது நம்பர் ஆஃப் இயர்ஸ் சொல்லியிருக்கேன், சரிங்களா? நெக்ஸ்ட் ஆர்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா rate of interest, rate of interest, வட்டி விகிதம். நமக்கு ஏற்கனவே தெரியும் பிசிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏன் சார் ஃபார்முலாஸை நம்ம டிபெண்ட் பண்ணி போறோம், ஏன் ஃபார்முலாஸை பேஸ் பண்ணி சொல்லணும், ஷார்ட்கட்ல போட்டு போலாமே, சரியா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா ஒரே விஷயங்க, ஃபார்முலாஸே டைரக்டா கேக்குறாங்க, எஸ்ஐலையும் சரி பிசிலையும் சரி. அப்படி இருக்கும்போது நம்ம ஃபார்முலாஸ் பார்த்துக்கிறது நல்லது, சரியா? நீங்க ஷார்ட்கட்ல சம் போடுங்க, வேணாம்லாம் சொல்ல, ஆனா ஃபார்முலாஸும் தெரிஞ்சுங்க, ஓகேங்களா? அதுல எப்படி அப்ளை பண்றதுன்னு தெரிஞ்சுங்க, சரியா? சோ ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்னு ஒன்னு சொல்லியிருக்கேன், அசல்னு. என்னன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ், ஆண்டுகளின் எண்ணிக்கை. ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி விகிதம். இதுல பழைய புக்லங்க இந்த PNR by 100 இப்ப இருக்கிற புக்ல வந்து பாத்தீங்கன்னா PRT by 100ன்னு கொடுத்துருப்பாங்க, சரியா? பழைய புக்ல PNR by 100ன்னு இருக்கும். இப்ப இருக்கிற புக்லாம் வந்து பெரும்பாலும், சரியா, அந்த சிபிஎஸ்சி புக்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா PRT by 100 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இல்ல பின்றது சேம் அதே பிரின்சிபல், அசல் தான். ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி விகிதம். டீன்றது இந்த இடத்துல நம்பர் ஆஃப் இயர்ஸ் சொல்லத்துக்கு பதிலா காலம், டைம்னு கொடுத்துருக்காங்க, சரியா? சோ ரெண்டுமே ஒரே ஃபார்முலா, சரியா? அதுக்கு முன்னாடி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா என்ன?
ஃபர்ஸ்ட் நமக்கு அது தெரியும், கரெக்ட் தானே? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா ஒண்ணுமே இல்லை. நான் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட என்ன செய்யறேன்னா ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்குறேன்னு வச்சுங்க, சரியா? எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்குறேன், சரியா? சோ அவங்க காசை நான் வச்சுனுக்கேன், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வச்சுனுக்கேன், ஒரு 2 வருஷமோ இல்ல 3 வருஷமோ வச்சுனுக்கேன், சரியா? அப்படி வச்சுருக்கும் போது உங்க காசை நான் வச்சுனுக்கேன் அப்படின்ற ரீசனுக்காக நான் என்ன செய்யறேன், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை அவங்களுக்கு இதை நீங்க வச்சுங்க அப்படின்னு கொடுக்குறேன், சரியா? இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம், வட்டின்னு சொல்லுவோம், சரியா? சோ அந்த மாதிரி அந்த மாசம் மாசம் கொடுக்குறேன் பாத்தீங்களா, அந்த காசு, அந்த காசு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே அமௌண்ட்டா கொடுக்குறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 10,000 ரூபாய் நான் கடன் வாங்குறேன், அதுல நான் ஒரு 10%, சரிங்களா? 10% எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 2 0க்கு 2 0 அடிச்சேன், மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 1000 ரூபாய். இப்போ 10,000 ரூபாய்க்கு 10%ன்றது 1000 ரூபாய் இல்ல, கரெக்டா? அந்த 1000 ரூபாவை தான் நான் என்ன செய்யறேன், வட்டியா மாசம் மாசம் அவங்களுக்கு தரேன், சரிங்களா? நான் 10,000 ரூபாய் வாங்கினால. சோ இதை தான் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம், சரிங்களா? சோ நான் வாங்கின காசும் என்ன ஆகல, சேஞ்ச் ஆகல, வருஷம் வருஷம் அந்த 10,000 ரூபாவே தான் இருக்கும், மாறாது. நான் மாசம் மாசம் கொடுக்குற அந்த வட்டியும் சேஞ்ச் ஆகல, 1000 ரூபாய் 1000 ரூபாய் அந்த குறிப்பிட்ட டேட்ல நான் என்ன செய்வேன், வட்டியா அங்க குத்துருவேன், சரிங்களா? சோ அசலும் சேஞ்ச் ஆகல, வட்டியும் சேஞ்ச் ஆகல. நான் என்ன செய்யறேன், ஒரு குறிப்பிட்ட வருஷம் 2 வருஷமோ இல்ல 3 வருஷமோ மாசமானா 1000 ரூபாய் 1000 ரூபாய் குத்துன்னு இருக்கேன், சரியா? எப்ப என்னால முடியுதோ அப்ப நான் என்ன செய்வேன், அந்த அசல், அதாவது நான் வாங்கின 10,000 ரூபாய் பிளஸ் 1000 ரூபாய் வட்டி வாங்க கொடுக்குறேன்ல, ஒரு மாசத்துக்கான வட்டி, சரிங்களா? 1000 ரூபாய் பிளஸ் ஒரு மாசத்துக்கான வட்டி, இது ரெண்டுமே சேர்த்து கொடுத்து அந்த கடனை முடிச்சிருவேன், புரியுதா? இதை தான் தனி வட்டின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த இடத்துல அந்த ஒரு மாசத்துக்கான வட்டின்னு சொல்றது நான் இங்க நம்ம ஊர் உள்ள வாங்குறது நம்ம அப்படி சொல்றோம், சரியா? ஆனா இங்க கணக்கு போடும்போது என்னன்னு சொல்லுவாங்க, மாசத்துக்கு சொல்ல மாட்டாங்க, ஒரு வருஷத்துக்கான வட்டி கொடுத்து அந்த கடனை முடிச்சிருவாங்க, சரியா? இங்க வருஷத்துக்கு கணக்கு இல்ல, சோ வருஷத்துக்கு கணக்கு போட்டு கொடுத்துருவாங்க வட்டின்னு, சரிங்களா? சோ நல்லா புரிஞ்சுங்க, இந்த விஷயம் தான் நம்ம ஊர் உள்ள செய்யறது. தெரிஞ்சவங்க கிட்டலாம் வாங்குறோம் அப்படின்னா இப்படிதான் வாங்குவோம், சரியா? ஆனா இப்ப இருக்கிறவங்க பெரும்பாலும் என்ன செய்வாங்க, ஃபர்ஸ்டே அந்த ஒரு மாசம் வட்டியை புடிச்சுன்னு தருவாங்க, பார்த்திருப்பீங்க, சரியா? ஃபர்ஸ்டே அந்த ஒரு மாசம் வட்டியை புடிச்சுன்னு தான் தருவாங்க, சரியா? ஏன்னா கடைசியில நம்ம அந்த ஒரு மாசம் வட்டியை சேர்த்து தரமாட்டோம் அசல் கூட, சரியா? அதனால அவங்க என்ன செய்யறாங்க, ஃபர்ஸ்டே அந்த ஒரு மாசம் வட்டியை புடிச்சுன்னு மீதி காசை தான் நம்ம கிட்ட கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஆக மொத்தத்துல இந்த எக்ஸ்ட்ரா காசு ஒரு மாச வட்டியை நம்ம கொடுக்குறோம், சரியா? ஞாபகம் வச்சுங்க. அப்ப அமௌண்ட்ன்றது என்ன, அசலும் அந்த ஒரு வருஷத்துக்கான வட்டியும் சேர்ந்தது.
சரியா? நான் ஊர் உள்ள வாங்குறது நான் வந்து மாசம் மாசம் வட்டி கொடுக்குறேங்க, அதனால அது ஒரு மாசத்துக்கான வட்டின்னு சொன்னேன். சரிங்களா? ஆனா இந்த இடத்துல கணக்கு போடும்போது அசல் பிளஸ் ஒரு வருஷத்துக்கான வட்டி, இது ரெண்டுமே சேர்ந்ததுதான் அமௌண்ட். சரியா? So A equal to P plus SI, அசல் பிளஸ் வட்டி. தமிழ்ல இந்த ஏன்றது தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தொகைன்னு சொல்லுவாங்க. சோ இது எல்லாமே ஃபார்முலாஸ்ங்க. இந்த ஃபார்முலாஸை யூஸ் பண்ணியும் போடலாம், இல்லாமையும் போடலாம். நான் ரெண்டுமே சொல்றேன், உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை எடுத்துங்க. சரியா? சோ பாருங்க, first question, find the simple interest on rupees 25,000 at 8% per annum for 3 years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. சோ நான் என்ன செய்யறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபார்முலால அப்ளை பண்றேன். ஏன்னா இதுதான் நமக்கு முக்கியம், ஃபார்முலாஸ் முக்கியம். சரியா? ஃபார்முலால அப்ளை பண்றேன். அசல் 25,000, என்ன 3 வருஷம். சோ வருஷத்தை கொடுத்தனால டைரக்டா எழுதிட்டேன். 3 வருஷம். ஆர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 8% பை 100. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிஸ்தனா. ஸோ 250 இன்ட்டு 3 8 24. இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 6,000 ரூபாய் வட்டி. சரியா? சோ ஆப்ஷன் சி அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இது நார்மலா ஃபார்முலா மூலியமா போடுற மெத்தடு. சரியா? சரி, ஃபார்முலா இல்லாம இந்த சம் எப்படி போடுறது? சதவீத முறையில போடலாம், பர்சன்டேஜ் மெத்தட்ல. பர்சன்டேஜ் மெத்தட்னா என்ன சார்? 25,000க்கு 8% என்ன? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிஸ்தனா. 250 8 முறை பெருக்குனா என்ன? இதானே கேக்குறாங்க. 250 4 முறை பெருக்குனா 1000 ரூபாவா? கரெக்டா? 250 ரூபாவை 4 முறை பெருக்குனா 1000 ரூபாய். ரூபாயில எடுத்துங்க, ஈஸியா புரியும். 250 4 முறை பெருக்குனா 1000 ரூபாய். அப்ப 8 முறை பெருக்குனா 2000 ரூபாய். கரெக்டா? சோ 2000 ரூபாய் அப்படின்றது வட்டி, ஒரு வருஷத்துக்கான வட்டி. புரியுதா? ஒரு வருஷத்துக்கான வட்டி. சோ எனக்கு 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு 2000 ரூபாய் அப்படின்னா 3 வருஷத்துக்கு 6000 ரூபாய் வட்டி. இது ஒரு மெத்தட். சரியா? இன்னொரு மெத்தட் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் குடுத்திருக்கிற அசலை 100% எடுத்துக்கிறேன். நல்லா புரிஞ்சுங்க. குடுத்திருக்கிற அந்த 25,000 100% எடுத்துக்கிறேன். சரியா? நெக்ஸ்ட் 8% 3 வருஷம் இதானே கொடுத்துருக்காங்க. 8% 3 வருஷம். இதை ரெண்டுத்தையும் பெருக்குங்க. 8ஐயும் 3ஐயும் பெருக்குனா 24%. கரெக்டா? 8 3 24 தானே. 24% அப்படின்றது எவ்வளவு ரூபா? இதுதான் கொஸ்டின்.
புரியும் நினைக்கிறேன். 100%ன்றது அசல்பா. அந்த 100% நான் 25,000ன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? சோ 8 3 24% இல்ல, ஒரு வருஷத்துக்கு 8%, இப்போ 3 வருஷத்துக்கு 24%. கரெக்டா? அந்த 24%ன்றது எவ்வளவு அமௌண்ட், எவ்வளவு காசு, இதுதான் வட்டியா இருக்கும். சோ பாருங்க, இதை நான் என்ன செய்யறேன்னா, எதிரில் நம்பரா இருக்கு பாத்தீங்களா, இது ரெண்டுத்தையும் பெருக்கிக்கிறேன். 25,000 இன்ட்டு 24 பை கொஸ்டின் மார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கிற நம்பரை கீழே எழுதுறேன். கொஸ்டின் மார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கிற நம்பரை கீழே எழுதுறேன். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சலா, 250 24ஆல பெருக்கிறேன் அப்படின்னா 6,000 ரூபாய் ஆன்சர். 250 24ஆல பெருக்குனா 6,000 ரூபாய் ஆன்சர். இதோ இருக்கு பாருங்க, 250 இன்ட்டு 24 அதே தான் அங்கேயே வந்திருக்கு. சரியா? சோ எப்படி வேணா போடலாங்க, ஃபார்முலா, சதவீதம், ஷார்ட்கட்டு எது வேணா எடுத்துங்க. நமக்கு தேவை என்ன? ஆன்சர். சரியா? சோ அதுல தெளிவா இருங்க. Next one, Arun borrowed a sum of 35,000 from a bank at 5% per annum. Find the interest and the amount to be paid at the end of 3 years. Arun அப்படின்றவரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 5% வட்டி வீதம் 35,000 கடனா வாங்குறாரு. சரியா? சோ 3 வருஷம் முடிவுல அவர் செலுத்த வேண்டிய வட்டி மற்றும் தொகையை காண்க. சோ வட்டி ஃபர்ஸ்ட் வேணும். ஃபார்முலா என்ன? SI equal to PNR by 100. நான் ஃபார்முலால அப்ளை பண்றேன். சரியா? ஃபார்முலால அப்ளை பண்றேன், ஏன்னா நிறைய பேர் பாப்பீங்க. சரியா? எல்லாருக்குமே யூஸ் ஆகும். பெரும்பாலும் எல்லாமே ஈஸியா அப்ளை பண்ற மாதிரி தான் ஃபார்முலா இருக்கும். சரியா? அதனால நான் எல்லாருக்கும் பொதுவா யோசிக்கிறேன். சரியா? நீங்க உங்களுக்காக யோசிக்கலாம்ல, அதனால உங்களுக்கு ஷார்ட்கட் ஈஸியா இருந்தா ஷார்ட்கட் எடுத்துங்க. சரியா? சதவீதம் ஈஸியா இருந்தா சதவீதம் எடுத்துங்க. இல்ல ஃபார்முலாலே ஓகே சார்னா ஃபார்முலே போதுங்க. சரியா? சோ பாருங்க, 35,000க்கு என்ன 3 வருஷம் 6, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன? 5% பை 100. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். 350 இன்ட்டு மூவஞ்சு பாஞ்சு. கரெக்டா? மல்டிப்ளை பண்ணணும். இதை எப்படி மல்டிப்ளை பண்ணணும் ஃபர்ஸ்ட் அது தெரியணும். பாருங்க, 350 10 முறை பெருக்குங்க. 10 முறை பெருக்குனா என்ன வரும்? 3500. கரெக்டா? சோ இந்த 15 எப்படி பிரிச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10 முறை பிளஸ் 5 முறைன்னு எடுத்துக்கிறேன். 10 முறை பிளஸ் 5 முறை 350 ரூபாப்பா. 10 பேருக்கு கொடுத்தா 3500 ரூபாவா? கரெக்டா? 5 பேருக்கு கொடுக்குறேன்னா இந்த 3500ல பாதி 1750. கரெக்ட் தானே?
புரியுதா? 10 பேருக்கு 3500. அந்த 3500ல பாதி 1750, 1750. இது 5 பேருக்கு. சரியா? அப்ப 5 பேருக்கு 1550? இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா 5 பேருக்கான காசு வந்துரும். அப்ப 5250 அப்படின்றது வட்டி. சார் இது என்னால யோசிக்க முடியல அப்படின்றவங்க தாராளமா பெருக்கி போடுங்க, இதே ஆன்சர் தான் வரும். சரியா? 5250, 5250 இருக்கிற ஒரே ஆப்ஷன் இதுதான். அப்ப அந்த 40,250 யாரு அது தெரியணும்ல. சோ கொஸ்டின்ல அமௌண்ட் கேக்குறாங்க, தொகை வேணும். தொகை வேணும்னா நான் என்ன சொன்னேன்? அசலையும் வட்டியையும் கூட்டணும். அசலையும் வட்டியும் கூட்டணும். எப்ப என்னால முடியுதோ அப்ப நான் என்ன செய்வேன்? அசல் பிளஸ் அந்த ஒரு வருஷத்துக்கான வட்டியை கொடுத்து அந்த கடனை முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னேன். சரியா? நமக்கு தெரிஞ்சவங்க கிட்டனா அந்த ஒரு மாசம் வட்டியை கொடுத்து அந்த கடனை முடிச்சிருவோம், அப்படிதானே? சோ அதை தான் இங்க தொகைன்னு சொல்லுவாங்க. எனக்கு அசல் வந்து 35,000, வட்டி வந்து 5250, ஆட் பண்ணீங்கன்னா 40,250 அப்படின்றது தொகை. சோ அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க 40,250ன்னு. சரிங்களா? சோ இந்த கொஸ்டினும் நீங்க ஷார்ட்கட்ல போகணும்னா 35,000க்கு எத்தனை பர்சன்டேஜ்? 5% என்னன்னு கண்டுபிடிங்க. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். 350 5 முறை பெருக்குனா, 350 5 முறை பெருக்குனா 1750. சரியா? இது ஒரு வருஷத்துக்கான வட்டி. 1750ன்றது ஒரு வருஷத்துக்கான வட்டி. இதுல மொத்தம் 3 வருஷம் கொடுத்துருக்காங்களா? சோ அப்ப 3ஆல பெருக்குனீங்க அப்படின்னா 5250 ஆன்சரா இருக்கும். சரியா? 5250 ஆன்சரா இருக்கும். இப்படியும் போடலாம். இல்லனா கொடுத்திருக்கிற அசலை 100% எடுத்துங்க. சரியா? 35,000 100%. அப்ப 3 வருஷம் 5%ஆ? 3 வருஷம் இன்ட்டு 5% மல்டிப்ளை பண்ணா 5%. 5%ன்றது எவ்வளோ? இவ்வளவுதான் கொஸ்டின். 35,000 100%னா 5% எவ்வளோ? கிராஸ் மல்டிப்ளை பண்ணி அடிச்சீங்கன்னா இதே ஆன்சர் தான் வரும். ஓகேங்களா? So next one, Kumar has paid SI on a certain sum for 2 years at 10% per annum is 750. Find the sum.
சரி, ஓகே. குமார் அப்படின்றவரு ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 10% வட்டி வீதம் 2 ஆண்டுகள் கழித்து ரூபாய் 750 தனி வட்டியா தராரு. சோ அசலை காண்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கொஸ்டின்ல அவர் என்ன செய்யறாரு? 750 வட்டியா தராரு. சரிங்களா? தனி வட்டியா எவ்வளவு தராரு? 750 தராரு. அப்ப பிரச்சனை என்னன்னா, ஃபார்முலா என்ன? SI equal to PNR by 100. So வட்டி இங்க சொல்லிட்டாங்க, 750 ரூபாய் வட்டி. சரியா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 750ன்னு சொல்லிட்டாங்க. அசல் என்னன்னு தெரியாது. சரிங்களா? அசல் தெரியாது. கொஸ்டின்ல அசல் தான் தேவைன்னு கேக்குறாங்களா? அசல் வேணும், பி வேணும். என் வந்து 2 years, R 10% by 100. சரியா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அதிர்ஷ்ட, ஓர் ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு 10. இந்த 5 இந்த சைடு வரும்போது பெருக்கல் ஆகும். வகுத்தல்ல இருக்கிற நம்பர் ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது பெருக்கல் ஆகும். சோ 750 அஞ்சால பெருக்குனீங்கன்னா ஆன்சர். சரியா? நல்லா புரிஞ்சுங்க. 750 10 முறை பெருக்குனா 7500. 750 10 முறை பெருக்குனா 7500. அதுல பாதி 3750 ஈக்குவல் டு பி. இதுதான் அசல். சரியா? ஆப்ஷன் பி. ஓகேங்களா? இத நான் பெருக்கி போடுறேன் சார்னா பெருக்கி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோ இத ஷார்ட்கட்ல எப்படி சொல்லலாம் பாருங்க. கொஸ்டின்ல 750 வட்டின்னு சொல்லியிருக்காங்களா? வட்டி வந்து 750 ரூபாய். அந்த 750 நான் என்னன்னு எடுத்துக்கிறேன்னா 10% 2 வருஷம் பெருக்கனா 10% 2 வருஷம், அதாவது வருஷத்துக்கு 10%. அப்ப 2 வருஷத்துக்கு 20%. கரெக்டா? 20% அப்படின்றது தான் 750 ரூபா. கொஸ்டின்ல அசல் என்னன்னு தானே கேக்குறாங்க. அசல் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்னேன், அது 100%. சரியா? அசல்ன்றது 100%. அப்ப 20% வந்து 750னா 100% எவ்வளவு? முக்கியமான விஷயம், பர்சன்டேஜுக்கு நேரா பர்சன்டேஜ் வரணும். மாத்தி கீத்தி 100 எத்தனை வந்து இங்க எழுதுனீங்கன்னா ஆன்சர் வராது. ஷார்ட்கட்னா அதை கரெக்டா புரிஞ்சுன்னு அப்ளை பண்ணுங்க. சரியா? 20% நேரா 100%. அப்ப இங்க இந்த ரெண்டு நம்பர் 750 இன்ட்டு 100, எந்த சைன் தான் இருக்கட்டும், ஆப்போசிட்ல ரெண்டு நம்பர் இருந்தா அது மேலே எழுதுங்க. கொஸ்டின் மார்க் ஆப்போசிட்ல இருக்க நம்பர் கீழே எழுதுங்க. ஓர் 20 20, 5 முறை 100. 750 அஞ்சால பெருக்குனீங்கன்னா அதே ஆன்சரா பாருங்க. 750 அஞ்சால பெருக்குனா 3750, அதே ஆன்சர் தான். சரியா? So next one, ரூபாய் 7500க்கு 8% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டியை காண்க அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? இந்த ஒரு வருஷம் ஓகேப்பா, இது வரைக்கும் சம் போட்டுடலாம். 6 மாசம்ன்றாங்க பாருங்க, அதான் கொஞ்சம் பிரச்சனை. ஒரு வருஷம் 6 மாசத்துக்கான வட்டி, அதாவது 1.5 வருஷம். அதானே? 1.5 வருஷத்தை எப்படி எழுதலாம்? 1 1/2ன்னு எழுதலாம். 1.5 வருஷம் தானே இது? ஒரு வருஷம் 6 மாசம். ஸோ நெக்ஸ்ட் ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டோட ஒன்ன கூட்டினா 3/2. கரெக்டா? சைட்ல பெருக்கி மேல கூட்டிக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டோட ஒன்ன கூட்டினா 3/2. ஸோ இந்த 3/2ஐயும் நம்ம 1.5 வருஷம் தான் சொல்லுவோம், 1.5 தான். சரியா? இதை இப்படியும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வேற எப்படி சார் சொல்லலாம்? இந்த ஒரு வருடம் 6 மாசத்தை நான் என்ன செய்யறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்தமா மாசமா மாத்துறேன். ஒரு வருஷத்துக்கு 12 மாசம், இது இல்லாம ஒரு 6 மாசம். அப்ப மொத்தத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா 18 மாசம். கரெக்டா? ஒரு வருஷத்துக்கு 12 மாசம், இது இல்லாம ஒரு 6 மாசம் ஆட் பண்ணா 18 மாசம். இந்த 18 மாசத்தை 12ஆல டிவைட் பண்ணோம். ஏன் 12ஆல டிவைட் பண்ணோம்? நான் ஏற்கனவே சொன்னேன், என் என்பது ஆண்டுகளின் எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் இயர்ஸ். சோ ஆண்டுகளுக்கு மாத்தணும்னா ஒரு வருஷத்துக்கு மொத்தம் 12 மாசம். சோ அதனால 12ஆல டிவைட் பண்றேன். சரியா? இங்க ரெண்டால அடிக்கிறேன், சாரி ஆறா வாய்ப்பால 2 முறை, ஆறா வாய்ப்பால இது 3 முறை. சோ 3/2 அப்படின்றது ஆன்சர். இதை இப்படியும் போடலாம். சரியா? சோ நெக்ஸ்ட் ஃபார்முலால அப்ளை பண்ணுங்க. SI equal to PNR by 100. அசல் 7500, என்ன 3/2ன்னு வந்திருக்குல்ல, அந்த 3/2ல மேல 3ஐயும் கீழே 2ஐயும் எடுத்துக்கிறேன். ஓகேவா? 3/2ல மேல 3 கீழே 2. நெக்ஸ்ட் 6 வந்து 8% இன்ட்டு 100. இது ஃபார்முலா 100. எங்க இருந்து வந்ததுன்னு யோசிக்காதீங்க, PNR by 100ல வர அந்த 100. ஸோ நெக்ஸ்ட் 2 0க்கு 2 0 கேன்சல், ஓர் 2 2 4 2 8, 75 3 4 12 இல்ல, மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 900 ஆன்சர். இது எப்படி சார் பார்த்தவனே சொன்னீங்க? ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 750 இன்ட்டு 12, அதாவது 75 இன்ட்டு 12. இதை நான் என்ன செய்யறேன்னா 75 இன்ட்டு 10, அது 75 இன்ட்டு 10 என்ன? 750? கரெக்டா? 75 இன்ட்டு 2 என்ன? 150. 12 10 பிளஸ் 2ன்னு எடுத்துக்கிறேன். 75 10 முறை பெருக்குனா 750, 2 முறை பெருக்குனா 150. ஆட் பண்ணீங்கன்னா 12 முறை பெருக்குனா வந்துடும் 900. சரியா? ஸோ 900 அப்படின்றது answer, option D. So next one, The simple interest on rupees 68,000 at 16 2/3 percentage per annum for 9 months is அப்படின்றாங்க. ஸோ இந்த கொஸ்டினும் 16 2/3% நான் என்ன செய்யணும்? சைட்ல பெருக்கணும். 3 16 48, 48 பிளஸ் 2 50/3. புரியுதா பாருங்க. 3 16 48, 48 ரெண்டும் கூட்டினா 50/3. நெக்ஸ்ட் 9 மாசம் கொடுத்துருக்காங்க. இதை நான் வருஷத்துக்கு மாத்தணும். சோ 9 மாசத்தை 12ஆல டிவைட் பண்ணாலே அது வருஷத்துக்கு மாறிடும். ஓகேவா? 9 மாசத்தை 12ஆல டிவைட் பண்ணாலே அது வருஷத்துக்கு மாறிடும். சோ அப்ப 3 9 3 4 12, 3/4. இது என்னப்பா, இது 6. அப்ளை பண்ணுங்க. SI equal to PNR by 100. So P வந்து 68,000, N வந்து 3/4. ஸோ அந்த 3/4ல மேல 3 கீழே 4 இன்ட்டு R வந்து 50/3. ஸோ மேல 50 கீழே 3 இன்ட்டு ஃபார்முலா 100. ஓகேவா? என்ன செய்யறேன்? 68,000 P 3/4ல மேல 3 கீழே 4, 50/3ல 50 மேல கீழே 3 இன்ட்டு ஃபார்முலால இருக்கிற 100. ஸோ நெக்ஸ்ட் 3க்கு 3 அடிச்சிட்டேன், 2 0க்கு 2 0 அடிச்சிட்டேன். ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, 6ல 4 போனா மீதி 2. 28 அப்படின்ற போது நாலா வாய்ப்பால 7 முறை ஒரு 0. சரியா? 170 இன்ட்டு 50. இதை பெருக்கணும். எப்படி பெருக்கலாம்? ஒரு ஒரு தடவையும் நம்ம சைட்ல உட்காந்து பெருகிட்டு இருக்க முடியாது. சரியா? டைம் ஆகும். ஆனா நல்லா புரிஞ்சுங்க, இது பிராக்டிஸால மட்டும்தான் வரும், ஒரே நாள்ல வந்துடாது. சரியா? பிராக்டிஸ் நிறைய பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஸ்பீடா பெருக்கலாம். சரியா? சோ பாருங்க, 2 0 இருக்கு, 2 0 சைட்ல வச்சுக்கிறேன். இங்க ஒரு 0 அங்க ஒரு 0. 17 5ஆல பெருக்குனா சம் ஓவரா? கரெக்டா? 2 0 எழுதிட்டேன்ல. 17 5ஆல பெருக்குனா சம் ஓவர். 17 10 முறை பெருக்குனா 170. கரெக்டா? 17 10 முறை பெருக்குனா 170. அதுல பாதி என்னங்க? 170ல பாதி 85, 85. சரியா? அப்ப 170 17 5 முறை பெருக்குனா 85. 8500 அப்படின்றது தான் வட்டி.
ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனி வட்டினா என்ன, அதுக்கு என்ன ஃபார்முலா, சரியா? அந்த ஃபார்முலால இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் எதை குறிக்குது, ஸோ அந்த ஒரு விஷயம், சரியா? நெக்ஸ்ட் பேசிக் சம் ஒன்று பார்த்தோம், கரெக்டா? நெக்ஸ்ட் அசலு கேட்டா எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். பிசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கேள்வியிலேயே பெரும்பாலும் முடிச்சிருவாங்க, சரியா? எஸ்ஐ தான் நீங்க இன்னும் கொஞ்சம் பார்க்கணும், ஓகேங்களா? அது இல்லாம மாசத்தை பேஸ் பண்ணி கொடுத்தா எப்படி சம் போறதுன்னு பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளை பேஸ் பண்ணி கொடுத்தா எப்படி சம் போறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க. நன்றிகள் பல.